நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு பாவங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எல்லாமே அந்த கதிரேசன் பேச்சை கேட்டேன்னு ஒரு பக்கம் ரொம்ப ஓவர் ஆக்டிங், ரொம்ப ஓவராக கொஞ்சம் பக்கம் எமோஷனல் ஆகிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும் என் வலி தனி வலி அப்படின்ற மாதிரி மாஸ்க் காட்டிட்டாங்க நம்ம மல்லி. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை மறுபக்கம் அந்த தேவசேனா இருக்காங்களா, இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி கரெக்டாக கச்சிதமாக பிடிச்சிட்டாங்க கதிரேசனை. இதுக்கு மேலே கதிரேசா வாய்ப்பில்லை ராசா வாய்ப்பில்லை, கதிரேசனை மீட் பண்ண விட்டுறாங்க. நம்ம வெண்பாக்குறாங்கல்ல, ரெண்டு மூணு நாள் தொடர்ந்து மல்லி கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. உடனே வேற வழி இல்லாமல் சரி ஓகேன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா இப்போதைக்கு அவன் எதனா தில்லுமுல்லாட்டம் பண்ண பார்த்தானா அடுத்த செகண்டே இந்த மாதிரி என்கிட்ட வந்து பேரம் பேசினாங்க, இந்த மாதிரி இவரை நான் சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இதே ஒரு கேஸாக போட்டு என்னை பார்த்தா எப்படி தெரியுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேஸை போட்டு உங்கள் கேஸை ஓட விடுறதுக்கே நான் ஒரு வருஷம் பண்ணுறேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. மிரட்டல்கள் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தால் தாங்க சுவாரஸ்யம் ஒரு பக்கம் அதிகமாக இருக்கும். இதனால் இந்த இடத்துல நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை, நாம தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் திமிரா தெனாட்டில் அகங்காரமாக இருந்தால் எல்லாமே நல்லபடியாக நடக்குங்க. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து மல்லியம்மா உங்கள் கூட இருக்கிற மொத்தமாக எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, இத்தனை நாளாக நான் ரொம்பவே பாடா பட்டினம் தான், அப்படியே சும்மா ஒரு ஒரு நாளும் அணு அணுவாக சித்திரவாத பட்டினம் தான்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ எதுக்கும் கவலைப்படாத வெண்பா, இனிமேல் நம்மளோட வாழ்க்கை சந்தோஷமாக தான் இருக்கும், நீ கவலையை விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. வெண்பா குட்டி ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கிற மாதிரி சந்தோஷமா இருக்கிறாங்க அந்த இடத்துல. அதே சமயத்தில் விஜய்க்கு இந்த விஷயம் தெரிய வந்து விஜய் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. எப்படியோ ஒன்று நான் இத்தனை நாள் என்ன நினச்சேன்னு வந்தோன்னா அது எப்படியோ நடந்துருச்சு. எங்க மல்லி ரொம்ப கஷ்டப்படுவா, வெண்பா ரொம்ப கஷ்டப்படுவா, வெண்பா அங்கேயே எப்படி இருப்பா, இன்னும் ரெண்டு நாள் அந்த கேஸ் முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மனோகர் இருக்கார்ல, அவர் வந்து ரொம்பவே ஒத்துழைப்பு கொடுக்குறாரு. அவரோட ஒத்துழைப்பு மாதிரி வேற யாரும் தரமாட்டாருங்க. ஒரு ஒரு விஷயம் அவர் பண்றதெல்லாம் பார்க்கும்போது அட்டா பின்னாடி யாரா அது தலைவா மாஸ் என்ட்ரி கொடுக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் தாங்க மாசா மாஸ் கிளாஸாக என்ட்ரி கொடுக்குறாரு பார்த்தீங்களா. இந்த மாதிரியான ஒரு பக்கம் சுவாரஸ்யங்கள் நிறைந்த ஒரு தொடராக தான் நம்ம மல்லி தொடர் போயின்னு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மனோகர் இருக்கார்ல, அவர் வந்து எல்லாம் உண்மையை நான் சொல்லிடுறேன், எனக்கும் இந்த கேஸுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்குது. ஏன்னா விஜய் இதுக்கு முன்னாடி காப்பாற்றணும்னு நினச்சேன், ஆனால் எங்கள் வீட்டில் என்னை விடலை, அந்த கோபத்துலேயே இந்த வீட்டை விட்டு நான் போனேன். இப்போ விஜய்க்காக திரும்ப வந்திருக்கும் போது ரொம்ப சந்தோஷப்படுறேன், ஆனந்தப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கு ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக தான் இருக்குது. எப்படியோ ஒன்று பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் சந்தோஷமா இருந்தால் நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் வராதா, எப்படி எப்படி பண்ண போகிறாங்க, என்னென்ன நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து கண் கூட தெரிஞ்சுக்க தாங்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சாப்பிட்றாரு, சாப்பாடு பார்க்கணுமே அப்படியே சும்மா அருமையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் ஜெயில் சாப்பாடே சாப்பிட்டதில்ல, பசி பட்னியோட அமைதியாக தான் இருப்பாரு, தண்ணியை மட்டும் குடிச்சுன்னு வெண்பா எப்படி இருப்பாளோ எப்படி இருப்பான்னு எசந்தில். ஆனால் இப்போ நல்லா சாப்பிட்றாரு. அதுக்கு ஒரே ஒரு காரணம் நம்ம விஜய் நல்லபடியாக பார்த்துறாங்க அப்படின்ற ஒரு அக்கறையும் ஒரு பக்கம் சந்தோஷம் தாங்க. இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியான நேரம் எப்போ வரும் எப்போ வரும் நம்ம காத்துன்னு இருந்தோம். அதுக்கான நேரமும் வந்துருச்சு. இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் கஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆனால் அப்படியே இருக்குமா, நிரந்தரமாக வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. என்ன வேணாலும் நடக்கலாம், ஏது வேணாலும் நடக்கலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். அதனால் நம்ம எதுவுமே சாதாரணமாக சொல்ல முடியாதுங்க. அதனால் போனதெல்லாம் போச்சு, இதுக்கு மேலே என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த கட்டப்படியாக தான் நம்ம யோசிச்சாகணும். அந்த மாதிரி ஒரு நிலைமையில இப்போதைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். சரி, இவ்வளோ நாள் இவ்வளோ பிரச்சனைகள் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து தரமான ஒரு ஆளுன்னு சொல்லலாம். எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பிரச்சனையை நான் கொண்டு வரதால நானே கேடிபிளாக கில்லாடிறாங்க, எனக்கே உங்கள் பிரச்சனை உருவாக்குறாங்களா, இவங்களை யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. அந்த கோவம்லாம் எவ்வளோ நாளைக்கு இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. கோவம் எல்லாமே அரைக்குறை கோவம் தாங்க. இவங்களோட கோவத்தை தணிக்கிறதுலாம் ரொம்பவே சுலபம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவங்க சும்மா வாய்ஸ் அவுடால் தான் விட்டுன்னு இருக்காங்க. இவங்க வாய்ஸ் அவுடால்கெல்லாம் நாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க. நாம தான் கிங் ஆஃப் the இது அப்படின்னு சொல்லிட்டு நாம தான் சொல்லணும். அதை விட்டுட்டு ஐயோ இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, ஐயோ அவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பயந்துங்கிறதுனால ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் நம்ம அதில் அரவிந்த் இருக்கார்ல, அவர் வந்து தங்கமான மனுஷங்க. அந்த மாதிரி ஒரு மனுஷன் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஏன் எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரவிந்த் பண்ணுற ஒவ்வொரு விஷயம் அட்ராக்டாக இருக்கும். ஒரு பக்கம் நம்ம மல்லிக்காக, அதுவும் தான் காதலிச்ச பொண்ணு இன்னொருத்தவங்க கூட போனான்னு சொல்லிட்டு தெரிஞ்ச கஷ்டப்பட்டு அந்த இடத்துல இருக்க பிடிக்காம எல்லாம் விலகி போவாங்க. அப்படிப்பட்ட சூழல்லையும் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவர் சந்தோஷமா இருக்காங்களோ அதுதான் எனக்கு முக்கியம், அவங்களோட மகிழ்ச்சி தான் எனக்கு முக்கியம்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்வு ஏற்படுமா நடக்குமா, இத்தனை நாள் நடக்காமல் இருந்துக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக நடந்துருச்சுங்க. இதுக்கு மேலே எந்த பிரச்சனையும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அது போல் நடக்குமா நடக்காதா, என்ன பண்ண போகிறாங்க, ஏது நல்லா பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் எல்லாமே சுமூகமாக முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரத்தப்பட்டு ஒரு பக்கம் போவோம் போவோமா ஊர்கோலம் அந்த மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. சரி, எவ்வளோ பிரச்சனையெல்லாம் தாண்டி இங்கே பார்த்தீங்களா எங்கள் தலைவன் நைட் நேரத்தில் நல்லா முக்கு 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 முக்குன்னு பிள்ளை முக்கினுங்கிறாப்புல. இவரெல்லாம் யாரும் தட்டி கேட்க முடியாதுங்க. ஏன்னா தட்டி கேட்டால் இவர் தட்டாமல் ஒரே ஒரு தான், அவ்வளோதான், வீட்டுக்கு ஒரே குடு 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 நம்ம ஓடிடலாம். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் வெறியான தலைவன். இவங்ககிட்டலாம் நம்ம பேச்சை வச்சுக்க முடியாது, ஒரே அடியாக மூச்சை நிறுத்திடுவார். சரி, இவர் ஒரு பக்கம் போட்டோம், இவரை பற்றி பேசி நம்ம டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் வேற மாதிரி, நாம வேற மாதிரி. ஸோ நண்பர்களே, உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயமெல்லாம் சொல்ல நான் காத்துன்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயம் தாங்க. அதில் ஒன்று என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.